ஒரு கண்டெய்னர் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் லேட்டெக்ஸ் தமிழ்நாட்டுக்கே நம்ம தான் சப்ளை பண்ணுறோங்க. ஃபுல்லாகவே கண்டெய்னர்ல இறக்கி தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க முடியாத விலையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டோர் டெலிவரியாகவும் கேஷ் ஆன் டெலிவரியாகவும் ஃபுல் அண்ட் ஃபுல் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். இது என்ன சைஸ்ல இருக்கு, என்ன பிரைஸ்ல கொடுக்குறோம், இது எப்படி மேக் பண்றோம் அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீடியோல காட்டுறேன். ஸ்கிப் பண்ணாம வாங்க, உள்ள போய் பார்க்கலாம்.
பிரதர், என்ன ஒரு குடோன் ஃபுல்லாக லேட்டெக்ஸ் அப்படியே குவிச்சு வச்சிருக்கீங்க.
வணக்கங்க, என் பேர் நாயகன். நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா BLUESTAR MATTRESSங்க. நம்ம COIMBATORE MALUMICHAMPATTI லொக்கேட் ஆகிருக்கோம். இது ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம latex godown two inch four inch six inch சொல்லிட்டு தாய்லாந்துலேருந்து லேட்டெக்ஸை டேரெக்டாக இம்போர்ட் பண்ணி ஆல் ஓவர் இந்தியா நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோங்க. உங்களுக்கு எந்த விதமான லேட்டெக்ஸ் வேணாலும் நம்மகிட்ட உடனே உடனே அவைலபிளாக இருக்கு. உள்ள வந்து என்னென்ன லேட்டெக்ஸ் வச்சிருக்குன்னு சொல்லி காமிக்கிறவாங்க.
பேசிக்காக நம்ம லேட்டெக்ஸ்ல என்ன பிரைஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது பிரதர்?
ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச் லேட்டெக்ஸாக ஸ்டார்ட் ஆகுது. ஒரு ஆறுக்கு மூணு ரெண்டு இன்ச் லேட்டெக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் எட்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க.
எட்டாயிரம் ரூபாய்க்கு லேட்டெக்ஸ் மத்தியா?
எட்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு single bed, Original Thailand latex உங்களுக்கு சீலோட வந்துடும்.
Original latex.
நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தே எடுத்துக்கலாம்.
சூப்பருங்க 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 சூப்பருங்க.
எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணுற இடத்தையும் நான் ஃபுல்லாகவே வீடியோ எடுத்து அனுப்பிச்சு வச்சிருவோம். அதுவும் உங்களுக்கு காமிச்சிடறேன் நான்.
காமிச்சிடலாம். ஸோ இப்போ இங்கே இருக்கிறதெல்லாம்
ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எவ்வளோ வச்சிருக்கோம், என்னென்ன மெட்டீரியல் இருக்குன்னு காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா டூ இன்ச் லேட்டெக்ஸ் நான் சொன்ன பார்த்தீங்களா, ஒரு எயிட் தௌசண்ட் ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறேன்னு.
ஆமாங்க
இதில் பார்த்தீங்க அப்படின்னா டூ இன்ச் திக்னஸ்ல இருக்கு. இது பார்த்தீங்கன்னா சிங்கிள், டபுள், குயின், கிங்னு சொல்லிட்டு அன்சைஸ் வரைக்கும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோங்க.
பண்ணி கொடுக்கலாம்.
என்ன சைஸ்ல வேணாலும் நம்ம பண்ணி கொடுத்துறோம். இதில் வந்து பார்த்துருக்கோம். அதே மாதிரி வந்து பில்லோ எல்லாமே இருக்குங்க. நம்மளுக்கு வந்து லேட்டெக்ஸ் பில்லோ வந்து நம்மகிட்ட எப்பவுமே ரெடியாகவே இருக்கு. இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மசாஜ் பில்லோ, காண்டூர் பில்லோ அந்த மாதிரி இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் பில்லோ இருக்கு.
ஓ
நார்மலாக எல்லா பக்கம் பில்லோ அப்படி டேரெக்டாக கொடுத்துருவாங்க. நம்ம அந்த மாதிரி கொடுக்காம இங்க பாருங்க, முள்ள வந்து ஒரு காடா துணி போட்டு பக்காவாக பேக் பண்ணி வச்சிருக்கோம்.
ஓ ஓ
இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு ஒரு ஜிப் கவரும் போட்டு கொடுத்துருவேன்.
ஜிப் கவர் போட்டு கொடுத்துருவீங்க.
ஜிப் கவரும் போட்டு கொடுக்கும்போது நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும், நல்ல சில்லுன்னு இருக்கும்.
ஓ, அப்போ அந்த பாக்ஸ் ஃபுல்லாகவே உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக பில்லோஸ் தான்.
ஆமா, இது எல்லாமே ஒவ்வொரு பில்லோ.
ஓ
இது பார்த்தீங்கன்னா காண்டூர் பில்லோ, அதாவது ஸ்டாண்டர்ட் பில்லோலேயே காண்டூர் பில்லோ இருக்கு.
okay
இது பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் பில்லோ.
okay standard pillow, அக்கு மசாஜ் pillow.
இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மசாஜ், அக்குபஞ்சர் மசாஜ் பில்லோ. அது எல்லாமே உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிடறேன்.
Okay,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுல வந்து கிங் சைஸ்ல வந்து எல்லாமே வச்சிருக்கோம். வந்து டூ இன்ச்சில் நீங்க முன்னாடி பார்த்து குயின் சைஸ், இதுல பார்த்தீங்கன்னா கிங் சைஸ் வச்சிருக்கோம்.
king சைஸில். ஆமாங்க.
இந்த ஆரஞ்சு லேட்டெக்ஸ் வேணாலும் நம்மகிட்ட இருக்குங்க. இது ஃபுல்லாவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆரஞ்சு திக்னஸ்ல வந்துட்டு ஃபுல்லாவே ஆரஞ்சு லேட்டெக்ஸ் இருக்கு பாருங்க.
ஓ, ஃபுல்லாக ஆறு இன்ச்சுக்கு
ஃபுல்லாவே வந்து ஆரஞ்சு திக்னஸ்ல இருக்கு.
பாருங்க, ஒரு அப்படியே ஒரு பார் அப்படியே ஃபுல் திக்னஸோட இருக்கு.
அந்த பக்கம் இருக்கு, நான் உங்களுக்கு இன்னுமே காட்டுறேன்.
அதையும் காட்டுவோம். ஏங்க என்னங்க இது, ஏதோ அப்படியே எவ்வளோ கூச்சி வச்சிருக்கீங்க பாருங்க ஃபுல் ஃபுல்லாக.
அந்த மாதிரி இருக்கு. பில்லோஸ் வந்து நம்மகிட்ட ரெடியா இருக்குங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் இன்ச்சு, சிக்ஸ் இன்ச்சு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா த்ரீ இன்ச்சு நீங்கள் பார்த்துருக்க மாட்டேங்க.
ஆஹா,
இங்க பாருங்க, த்ரீ இன்ச்சில் லேட்டெக்ஸ்.
த்ரீ இன்ச்சுக்கா?
ஆமாங்க, த்ரீ இன்ச் லேட்டெக்ஸ் தெரியுதுங்களா?
என்னங்க சொல்கிறீங்க?
ஆமாம், இது வந்து த்ரீ இன்ச் லேட்டெக்ஸ். அதே செவன் ஜோன் லேட்டெக்ஸ் தான். கிங் சைஸ், குயின் சைஸ் எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓ, செவன்
இப்போ நீங்கள் ஆர்த்தோ லேட்டெக்ஸ் எடுக்கிறீங்கன்னா ஒரு டூ இன்ச் மேலே போட்டுருப்பீங்க. இன்னும் கொஞ்சம் லேட்டெக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா த்ரீ இன்ச்சு சேர்த்தி கூட போட்டுக்கலாம். ஃபோர் இன்ச் இருக்குது, சிக்ஸ் இன்ச் இருக்குது, நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம்.
சிக்ஸ் இன்ச் இருக்கு. எல்லா சைஸ் கஸ்டமைசேஷன் வேணாலும் பண்ணி தரலாம், கரெக்டுங்களா?
ஆமாங்க, இதில் பார்த்தீங்கன்னா சார்கோல் லேட்டெக்ஸும் வச்சிருக்கோம் நம்ம.
ஓ, இதெல்லாமே சார்கோல் லேட்டெக்ஸ்.
ஆமாம், சார்கோல் லேட்டெக்ஸ்ல எல்லா சைஸ்லேயும் இருக்குது.
நார்மலுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸுங்க சார்கோல் லேட்டெக்ஸுக்கும் இதுக்கும்?
இதில் வந்து கொஞ்சம் பவுடர் மிக்ஸ் ஆகும். அது வந்து மூங்கில் சாம்பல் மிக்ஸ் பண்ணுவோம்.
ஓ, மூங்கில் சாம்பல்.
ஆ, மூங்கில் சாம்பல். அதனால தான் அந்த கலர் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆயிருக்கு. இது வந்து ஒயிட்ல பவுடர் மிக்ஸ் பண்ணுறங்காட்டி உங்களுக்கு வந்து இது பியூர் ஒயிட்டாக தெரியுது.
ஓ,
இதே மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு லேட்டெக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சேம் இதே பொசிஷன் தான் எல்லாமே வந்துடும்.
ஃபுல் லேட்டெக்ஸ் தான் பாருங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா செவன் ஜோன் டையிங்கில் கொடுத்துருவோம்.
அந்த செவன் ஜோனுக்கு மீனிங் என்ன பிரதர்? ஆக்சுவலாக அதை சொல்லிடுங்க.
பிரதர் நம்ம உடம்புக்கு ஏற்ற மாதிரி டையிங் பண்ணியிருப்பாங்க பிரதர். இங்கே பார்த்தீங்களா ஒன் டூ த்ரீன்னு சொல்லி ஹோல்ஸ் டிஃபரன்ஸ் பண்ணி ஒரு த்ரீ டைப் இருக்குது. சென்டரில் பார்த்தீங்கன்னா இடுப்பு வர இடத்துல ஒரு டைப் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அந்த பக்கம் ஒன் டூ த்ரீன்னு சொல்லிட்டு ஒரு மூணு டைப் இருக்குது. மொத்தமாக அதில் செவன் ஜோன் லேயர் கொடுக்கும்போது நம்ம உடம்புக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால தான் வந்துட்டு செவன் ஜோன் போடும்போது இந்த கழுத்துக்கு, இடுப்புக்கு, பாதம் அது வரைக்கும் நம்ம நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுக்கும்.
சப்போர்ட்டிவாக இருக்கும்.
இதில் எல்லா பீஸ்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா இது மேட் இன் தாய்லாந்து சீலோட வந்துடும். தெரியுதுங்களா?
ஸோ இங்கே பாருங்க, மேட் இன் தாய்லாந்துன்னு சொல்லிட்டு
ஆமாம், இது வந்து நம்ம ஒட்டுறதோ அந்த மாதிரி எல்லாம் இல்லை, மேட் இன் தாய்லாந்துங்கிற சீலோட வந்துடும்.
அச்சடிச்சே வந்துருக்குது. ஆக்சுவலாகவே சீலோட வரும்.
தாய்லாந்து இது மட்டும் தான் சீலோட வரும்.
இப்போ கண்டெய்னர் எல்லாமே தாய்லாந்து இம்போர்ட்டட் வந்து கண்டென்ட் கரெக்டுங்களா?
நூறு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா தாய்லாந்து ஆமாம் ஆமாம் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாய்லாந்து லேட்டெக்ஸ் மட்டும் தானே யூஸ் பண்ணுறோம், வேறு எதுவுமே யூஸ் பண்ணுறது இல்லையா.
ஓகே, யூஸ் பண்ணுறது கரெக்டுங்களா?
இல்லை லோக்கல் லேட்டெக்ஸ் யூஸ் பண்ணும்போது கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு அதில் எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல.
யூஸ் பண்ணுறதில்ல.
Full and full Thailand latex நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கங்க.
இங்கே பாருங்க, இல்லை நடக்கிற இடத்துல நடக்கிற கூட இடம் இல்லாத அளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக லேட்டெக்ஸ் போட்டு வச்சிருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா தாய்லாந்து லேட்டெக்ஸ் தான் வந்துட்டு. ஆமாம், இப்போ லேட்டெக்ஸ் தான் ட்ரெண்டிங்கில் இருக்குது நிறைய.
ஸோ இது என்னண்ணா, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இது வந்து மோனோசோன் லேட்டெக்ஸ் உங்களுக்கு வந்து.
ஆஹா, மோனோசோன்.
ஆமாம் ஆமாம் இது வந்து இதுவும் அப்படியே டூ இன்ச் லேட்டெக்ஸ், இதுவும் தாய்லாந்து லேட்டெக்ஸ் தான்.
ஓ ஓகே,
இது வந்து வந்து உங்களுக்கு ஹோல்ஸ் வந்து கம்மியாக இருக்கும்.
கம்மியாக இருக்கும். ஓ,
ஆமாம், இந்த மாதிரி இருக்கும், நல்லா கம்ஃபர்டபுளாகவும் இருக்குது. டாப்பருக்காக யூஸ் பண்ணுறது இதெல்லாம். ஆமாம், டாப்பருக்கு யூஸ் பண்ணுவோம், நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
டாப்பருக்காக யூஸ் பண்ணக்கூடிய மேட்ரஸ் கரெக்டுங்களா? இங்கே பாருங்க, அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இருக்குது. அது
உங்களுக்கு லேட்டெக்ஸில் எல்லா வகையான லேட்டெக்ஸும் நம்மகிட்ட இருக்குங்க.
எல்லா வெரைட்டிஸும் இருக்குது கரெக்டுங்களா?
ரீபாண்டிங் லேட்டெக்ஸ் வந்து நம்ம தனியாக வச்சிருக்கோம்.
ஓ, அதுக்குன்னு எவ்வளோ வச்சுருக்கீங்க லீபானிங் லேட்டெக்ஸ் இதெல்லாமே?
ரீபாண்டிங் லேட்டெக்ஸ் ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா ரீபாண்டிங் லேட்டெக்ஸ் உங்களுக்கு இதுலேயும் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மகிட்ட இருக்குது.
ஓஹோ,
நாலு இன்ச்சு, ரெண்டு இன்ச்சு, ஆறு இன்ச்சுன்னு சொல்லிட்டு எல்லாமே வச்சிருக்கோம்.
ஸோ கம்ப்ளீட்டாக எல்லா சீசனுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங்கில் பெட்டாக எப்படி இருக்கும், என்னென்ன பெட் பண்ணுறீங்கன்னு பார்த்துடலாங்களா?
ஆ அது எல்லாமே காமிச்சோன்னா இங்கே இருக்கிற லேட்டெக்ஸ் வந்து நீ சப்போஸ் நீங்கள் உங்களுக்கு ஏதாவது டவுட் ஆச்சுன்னா நீங்கள் நேர்லேயே வரல. இங்கே பாருங்க, கீழே வந்து கவரோடு இருக்குது.
ஓ,
கஸ்டமர்ஸ் வந்து இதை பிரித்து காட்டுங்க, அப்புறம் ஸ்டிச் பண்ணுங்கன்னு சொன்னாலும் உங்கள் கண்ணு முன்னாடியே இந்த பீஸை பிரித்து காமிச்சு கண்ணு முன்னாடியே எடுத்து பண்ணிடுங்க,
லைவாக பிரித்து பார்த்து கண்ணு முன்னாடியே தைச்சு கொடுத்து கையோட வண்டியில் எடுத்து ஏற்றி விட்டுருவீங்க கரெக்டுங்களா?
ஏற்றி விட்டுருவோம். ஆமாங்க, அது கண்ணு முன்னாடியே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பக்கம் வந்துட்டு டெலிவரி ஆல் ஓவர் இந்தியா நம்ம ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்க.
டெலிவரி ஃப்ரீ தான் கரெக்டுங்களா? ஃப்ரீயாக கொடுத்துருங்க கரெக்டுங்களா?
எந்த பில் சாதாரணமாக பில்லோ எடுத்தாலே ஃப்ரீ தான்.
ஃப்ரீ தான் கரெக்டுங்களா?
ஆ அதனால இல்லை. இப்போ என்னன்னா நிறையா நானும் வீடியோஸ் பார்த்தேன். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா தாய்லாந்து லேட்டெக்ஸ் ஒரிஜினல் இல்லை அப்படி இப்படின்னு நிறைய போட்டிருக்காங்க. அந்த மாதிரி எதுவும் இல்லை. இதெல்லாம் உங்களை பயப்படுத்துறதுக்காக போடுறது. உங்களுக்கு டவுட்டாக இருக்குது, நிறைய பேர் இதெல்லாம் சொல்கிறாங்கன்னு டேரெக்டாக விசிட் பண்ணியிருக்கேன். நேராக கம்பெனியில் வந்து பார்த்து வாங்க, உங்களை வந்து ஏமாத்துறதுக்கான வாய்ப்பே இருக்காது. அதனால் நீங்கள் வீடியோஸ் பார்க்கும்போது நீங்கள் வந்து ஒரு வீடியோ கால் அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு வீடியோ கால் பண்ணியாவது அவங்க கரெக்டான ஒரு பொருள் போடுறாங்கன்னு சொல்லிட்டு வீடியோ கால்லையாவது நீங்கள் வீடியோ கால் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க.
செக் பண்ணி பார்த்து பண்ணிக்கலாம்.
மற்றபடி தாய்லாந்து லேட்டெக்ஸில் டூப்ளிகேட்னு எதுவுமே கிடையாது.
கிடையாது.
Full and full Thailand latex தான். ரெண்டு இன்ச்சுலேருந்து ஆறு இன்ச்சு எத்தனை இன்ச்சு எடுத்தாலும் நீங்கள் கம்பல்சரி அது தாய்லாந்து சீல் இருக்குன்னா தாய்லாந்து லேட்டெக்ஸ் தான். ஆனால் வந்து நீங்கள் தாய்லாந்து லேட்டெக்ஸை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. வீடியோ அவேர்னஸ் அந்த மாதிரி ஸ்கேம் வீடியோ அந்த மாதிரி எந்த வீடியோ போட்டாலும் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. பியூராக இருக்கும். இருபது வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம். உங்களுக்கு டவுட்னா நீங்கள் நேரில் வந்து பார்த்துருங்க. வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி ஃபோல்டிங் பெட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த ஃபோம் பெட் தாங்க.
ஓ, ஃபோம்.
இந்த மாதிரி ஃபோம் பெட் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தேர்ட்டி டூ டென்சிட்டியில் கொடுத்துட்டு இதுக்கு மேலே மசாஜ் ஃபோம் கொடுத்துருவாங்க. நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஓ, இது மசாஜ் ஃபோமுங்களா?
ஆமாம், பியூர் மசாஜ் ஃபோம் இது கொடுத்து இது மேலே வந்து நீங்கள் கேட்குற கடையிலே குளிட்டு ஸ்டிச் பண்ணும்போது டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு இன்ச்சு திக்னஸ் வந்துடும்.
ஓகே.
ஆறு இன்ச்சு திக்னஸ் வெறும் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க.
ஆறு இன்ச் திக்னஸ் இருக்க மெத்த ஆறாயிரம்.
ஆறாயிரம் ரூபாய் ஃபுல் ஃபோம். நம்ம வந்து இபி அந்த மாதிரி எதுவுமே போடாமல் ஃபுல் ஃபோம்.
நீங்கள் ஒரு ஃபோம் அதுக்கு மேலே மசாஜ் ஃபோம் நேரம் வச்சுருக்கீங்க.
ஆ மசாஜ் ஃபோம் லேயரும் வச்சு நீங்கள் கேட்குற கலர்லேயே அந்த மாதிரி ரெண்டு லேயர் வர மாதிரி குல்ட்டும் கொடுத்துருவோம். தெரியுது பார்த்தீங்களா?
ஓஹோ, கூல்ட்டு
அந்த மாதிரி ரெண்டு லேயர் வர மாதிரி குல்ட்டு ப்ளஸ் எல்லாத்துக்கும் சேம் ஃபேப்ரிக் தான். அந்த லோ குவாலிட்டி ஃபோம் பெட் அப்படிங்கிறக்காக நம்ம ஃபேப்ரிக்கில் வந்து ஒரு குவாலிட்டி சேஞ்ச் பண்ணுறதெல்லாம் இல்லை, எல்லாம் ஒரே குவாலிட்டி.
சேஞ்ச் பண்ணுறது அப்படிலாம் இல்லை.
நீங்கள் எந்த கலர் கேட்டாலும் எடுத்துக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பில்லோ ஒரு மெத்த விரிப்பும் கொடுத்துறோம்.
ஸோ எல்லாம் ஃப்ரீயாக சேர்ந்து ஃப்ரீ டெலிவரியோட சேர்ந்து
ஆமாம், எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துறோம். ஆமாங்க, இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செவன் தௌசண்ட்லேருந்து கொடுத்துட்ருக்காங்க.
செவன் தௌசண்ட் கொடுத்துருக்கீங்க.
ஒரு ஏழாயிரம் ரூபாயிலேருந்து கொடுத்துட்டு இருக்கோம். டெலிவரி வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருக்கோம்.
ஃப்ரீ தான் கொடுத்துருக்கீங்க கரெக்டுங்களா?
முக்கியமாக இன்னொன்று சொல்ல, இதை ஸ்டார்ட் பண்ண முன்னாடி எல்லாத்துக்குமே கேஷ் ஆன் டெலிவரி தான் தரேன்.
ஓ,
நீங்கள் பயப்படவே வேண்டியதில்லை. நீங்கள் வந்து ரிசீவ் பண்ணிட்டு பேமெண்ட் பண்ணால் போதும்.
இந்த அட்வான்ஸ் ஆயிரம் ரூபா கொடுங்க, ரெண்டாயிரம் ரூபா கொடுங்க, விருப்பம் தான்,
ஆ அது வந்து உங்கள் விருப்பம் தான். நீங்கள் வந்து உங்களுக்கு கில்ட்டியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஒரு அட்வான்ஸ் பே பண்ணிட்டு நீங்கள் எடுத்துக்கங்க.
எடுத்துக்கலாம்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்க, எல்லா ஆப்ஷனுமே இருக்குது.
எல்லா ஆப்ஷனுமே இருக்குது, உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கலாம்.
ஆமாம், இப்போ யாருமே வந்துட்டு அப்படி பண்ணுறதே இல்லை.
ஓகே
நம்மளே வேண்டாம்னு சொல்லலாம். நிறைய கஸ்டமர்ஸ் என்னன்னா சரி ஒரு டோக்கன் அட்வான்ஸுமா வச்சுக்கோங்கன்னு சொல்லி கம்பல்சரி கொடுக்குறாங்க.
ஓகே.
உங்கள் விருப்பம் தான், எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். ப்ளஸ் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா காயர் மேட்ரஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ, காயரு.
இந்த மாதிரி எயிட் பை டென்சிட்டி இருக்கிற காயர் போட்டு இதுக்கு மேலே இங்க பாருங்க எவ்வளோ சாஃப்ட்டாக இருக்கு பாருங்க. இந்த ஃபோம் பார்த்தீங்களா, நல்லா சாஃப்டாக இருக்கும்.
என்ன அப்படியே அழகாக இருக்கு.
அவ்வளோ குஷனிங். நீங்கள் எவ்வளோ தான் இது வந்து எவ்வளோ மடக்கி இது பண்ணாலும் ஒன்றுமே ஆகாது. ஆட்டோமேட்டிக்காக அந்த பொசிஷனுக்கு வந்துடும்.
என்ன மேஜிக் மாதிரி.
ஆமாம், எதுவுமே வந்துடாது.
ஓகே,
இது வந்து போடும்போது உங்களுக்கு பேக் பெயினுக்கு நல்லா சப்போர்ட்டிவாக இருக்கும்.
சப்போர்ட்டிவாக இருக்கும்.
நல்லா வெயிட்டாக இருக்கீங்க, ஒரு லோ குவாலிட்டியான மேட்ரஸில் வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக யூஸ் பண்ணால் காயிற மேட்ரஸ் நீங்கள் நூறு சதவீதம் சூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாயிலிருந்து கொடுத்துருக்காங்க.
பத்தாயிரம் ரூபா தயார் மேடம்.
பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ரெண்டு பில்லோ கொடுத்துறாங்க, பெட் ஸ்ப்ரெட் கொடுத்துறேன். டெலிவரியும் வந்து ஆல் ஓவர் இந்தியா வந்து ஃப்ரீ டெலிவரி நம்ம வந்து பண்ணி கொடுத்துறோம். அப்புறம் வந்து நீங்கள் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் தான் நிறைய யூஸ் பண்ண நினைப்பாங்க. குழந்தைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா ஸ்ப்ரிங்கில் குதிச்சு குதிச்சு விளையாடணும்னு நினைப்பாங்க. இப்போ பாருங்க, சும்மா நீங்கள் வந்து நான் மேலே ஏறி காட்டுறேன் பாருங்க, எதுவுமே ஆகாது. எவ்வளோ வளையுது பாருங்க, சரிங்களா? நான் இது வந்துட்டுனா எதுவுமே ஆகாது.
ஓ,
எதுக்கு அப்படின்னா ஏறி ஏறி காட்டுறேன் அப்படின்னா குழந்தைங்க வந்து இந்த மாதிரி அதிகமாக குதிப்பாங்க.
குதிப்பாங்க. ஆமாம்,
அப்படி குதிக்கும் போது பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பேரண்ட்ஸ்க்கும் வந்து ஒரு டவுட் இருக்கும்.
ஸ்ப்ரிங்கு கட் ஆயிருமோ அப்படின்லாம் பயப்படுவாங்க சார்லாம்.
ஆமாம், அதனால நம்ம நல்ல குவாலிட்டியான ஸ்டீல் யூஸ் பண்ணுறதுனால எந்த விதமான டேமேஜ் ஆகாது. குழந்தை ஏறி குதிச்சாலும் ஒன்றாகாது. அந்த ஸ்ப்ரிங்குக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா மேலே இன்னொரு ஃபோம் ஓட்டிடுவோம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி த்ரீ லேயர் கொடுத்துருவோம்.
ஓ, மூணு லேயர்
ஆல்மோஸ்ட் ஒரு நாலு லேயர் வரும்போது உங்களுக்கு வந்து குழந்தைங்க குதிச்சாலும் எதுவுமே ஆகாது.
ஆகாது.
இது பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு எயிட் இன்ச் திக்னஸ்ல வந்துடும். டபுள் சைடு யூஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் ரெண்டு பக்கம் யூஸ் பண்ணிக்கலாம்.
டபுள் சைடு யூஸ் பண்ணிக்கலாம்.
இது குயின் சைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுக்குறேங்க.
என்ன எல்லாமே பார்த்து ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது. எப்படி உங்களால் இவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுது எல்லாமே?
ஆமாங்க, நம்ம நம்ம வந்து எப்பவுமே இந்த ரேட்டு தான் கொடுத்துட்டு இருக்கோம். அது எல்லாருமே ஆஃபர் டைம்ல இந்த ரேட் போடுவாங்க.
ஓ,
நம்ம கம்பெனியில் BLUESTAR MATTRESSல பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி போனஸ் ஸ்ப்ரிங்ல எயிட் இன்ச் கொடுத்து ரெண்டு பில்லோ மெத்த விரிப்பு ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ டெலிவரியும் கொடுத்துட்டு கேஷ் ஆன் டெலிவரியிலே நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம்.
கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி எடுக்கலாம். கரெக்டுங்களா?
அதுக்கப்புறம் வந்து பாக்கெட் ஸ்ப்ரிங் நிறைய பேர் வேணா ஜீரோ டிஸ்டர்பன்ஸ் அப்படி கேட்பாங்க.
ஆ,
இந்த வாட்டர் பாட்டில வச்சு பண்றது. இங்க பாருங்க, நான் இப்படி இங்க இந்த இடத்துல என்ன எவ்வளவு தூரம் உள்ள போகுது பார்த்தீங்களா? நல்ல குஷனிங் இருக்கும். நீங்க அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் யூஸ் பண்றீங்க அப்படின்னா அப்படி இருக்கும்.
இப்போ நான் இங்கே நிற்கிறேன், அவர் அங்கே நிற்கிறாரு.
ம்
ஆனால் இந்த இடத்துல சம்மந்தமே இல்லாமல் இருக்காது.
ஆமா, ஏ டிஸ்டர்பன்ஸ் இருக்காது.
கரெக்டுங்களா?
எவ்வளோ தூரம் இந்த பண்ணாலும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
கம்ஃபர்டபுளாக இருக்கும். கரெக்டுங்களா?
அந்த மாதிரி இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா எயிட் இன்ச் வரும். நீங்கள் நார்மலாக கடையில் போய் பாக்கெட் ஸ்ப்ரிங் போட்டு ஒரு எயிட் இன்ச்சில் கேட்டாலே ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா கேட்பாங்க.
ஓகே,
நான் குயின் சைஸ்க்கு உங்களுக்கு சொல்கிறேன் பதிமூணாயிரம் ரூபா. ரெண்டு பில்லோ, ஒரு மெத்த விரிப்பு, ஃப்ரீ டெலிவரி, அஞ்சு வருஷம் வாரண்டி அப்படின்னு சொல்லிட்டு full and full cash on டெலிவரியும் பண்ணி கொடுத்துலாங்க.
பதிமூணாயிரம் ரூபா.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அதே பாக்கெட் ஸ்ப்ரிங்ல பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் சாஃப்ட் குஷன் கொடுத்துருங்க. உங்களுக்கு காமிச்சேன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி சூப்பர் சாஃப்ட் குஷன் கொடுத்து பத்தஞ்சு திக்னஸ்ல கொடுக்குறாங்க.
ஆமாங்க.
மார்க்கெட்ல இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா விற்கிறாங்க. இப்போவும் நான் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. பத்து இன்ச்சு ரெண்டு பில்லோ பெட் ஸ்ப்ரெட் வரைக்கும் கொடுத்துறேங்க.
என்ன எல்லாமே மார்க்கெட்டோட ஓ பில்லோ பெட் ஸ்ப்ரெட் எல்லாமே கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், பில்லோ பெட் ஸ்ப்ரெட் எல்லாமே கொடுத்துறேங்க.
ஏன்னா இன்னும் நோட் பண்ணனா எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலர் மேட்ச் ஆகிட்டு இருக்குது.
ஆ
இந்த பில்லோவாக இருக்கட்டும், பெட் ஸ்ப்ரெட்டாக இருக்கட்டும்.
ஆமாம், இப்போ நீங்கள் கேட்குற கலர் தாங்க மேட்ச்ல.
ஆஹா,
இப்போ கஸ்டமர் என்ன கலர் கேட்குறாங்களோ அதே கவரில் பெட்ஸ் பெட் பெட்டுக்கு மட்டும் இல்லை, பெட்டுக்கு போடுற கவரும் சரி, பெட்டுக்கு மேலே விரிக்கிற கவரும் சரி, ஃபுல் அண்ட் ஃபுல் WhatsAppல அனுப்பிடுவோம். நீங்கள் கேட்குற கலர்லேயே நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம்.
குயில்ட்டுலையுமே இங்கே பாருங்க, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரியான டிசைன் இருக்கு.
நம்மகிட்ட ஒரு பதினஞ்சு வெரைட்டி இருக்குங்கண்ணா.
ஒரு இருக்குது. கரெக்டுங்களா?
நீங்கள் நேரில் வந்தாலும் பார்த்துக்கலாம், இல்லை WhatsAppல அனுப்ப சொன்னாலும் அனுப்பிடுவோம். நீங்கள் எந்த கலர் வேணுமோ சூஸ் பண்ணிக்கலாம்.
சூஸ் பண்ணிக்கலாம். கரெக்டுங்களா?
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த TRENDINGல இருக்கிற பாக்கெட் பாக்கெட் ஸ்ப்ரிங் மேலே இன்னும் ரொம்ப ட்ரெண்டாக இருக்கிற அந்த தாய்லாந்து லேட்டெக்ஸ் போட்டு யூஸ் பண்ண போகிறோம். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து வருஷம் வாரண்டியோட தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ, ஸோ இப்போ இதில் இப்போது மேட் இன் தாய்லாந்து நம்ம ஃபஸ்ட்டு அங்கே பார்த்தோம்.
திக்னஸ் பார்த்தீங்கன்னா பத்து இன்ச்சு வந்துடும். இது பாருங்க, சீலோட வந்திருக்கும். மேட் இன் தாய்லாந்துங்கிற சீலோட வந்துடும் உங்களுக்கு.
இப்போ நம்ம என்னன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங்கு மேலே வந்து இந்த லேட்டெக்ஸ் போடும்போது அந்த ஸ்ப்ரிங் எஃபெக்ட் இதில் கிடைக்குமா?
ஆ கண்டிப்பாக கிடைக்கும். ஏன் கிடைக்காது?
கிடைக்கும்.
இங்கே பாருங்க, நான் மேலே ஏறுனேன்னு காட்ட பாருங்க. இப்போ பாருங்க எவ்வளோ தூரம் உள்ள போகுது பார்த்தீங்களா?
ஓ, ஆமாம்.
நீங்கள் ஒரு ஃபோம் போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஃபோம் கொஞ்ச நாள் இருக்க இருக்க அமுந்து போயிடும்.
ஓகே,
லேட்டெக்ஸ் வந்து எதுவுமே ஆகாது. பத்து வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. இப்போ இதுக்கு பாக்கெட் ஸ்ப்ரிங் சாஃப்ட் போட்டு பத்து வருஷம் வாரண்டி, லேட்டெக்ஸ் போட்டாலும் பத்து வருஷம் வாரண்டி. லேட்டெக்ஸ் போட்டு எடுத்து கம்ப்ளைண்ட் நீங்கள் பீஸ் டு பீஸ் தாராளமாக மாற்றிக்கலாம்.
பீஸ் டு பீஸ் மாதிரி எடுத்துக்கலாம்.
பத்து வருஷம் மாற்றிக்கலாம். அதுக்கு உள்ள இந்த லேட்டெக்ஸ் போடும்போது லேட்டெக்ஸ் பில்லோ கொடுத்துருவோம், பெட் ஸ்ப்ரெட் கொடுத்துருவோம், பத்து வருஷம் வாரண்டியும் கொடுத்துருவோம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நிறைய காமிச்சிட்டேன். உங்களுக்கு வந்து பேக் பெயின் இருக்கு, அப்படின்னா இந்த மாதிரி மேட்ரஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நாலு இன்ச்சு ஆர்த்தோ, ரெண்டு இன்ச்சு குஷனும், அதுக்கு மேலே இந்த மாதிரி குல்ட் போட்டு யூஸ் பண்ணிக்கங்க.
பேக் பெயினுக்கு
நூறு சதவீத பேக் பெயின் வரவே வராது.
பேக் பெயின் வராது.
நீங்கள் நூறு கிலோ இருந்தால் தாராளமாக இந்த மாதிரி மேட்ரஸ் போயிருங்க, நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஸோ அதிக வெயிட் இருக்கணும் இந்த மாதிரி மேட்ரஸ் தான் யூஸ் பண்ணுங்களா?
ஆமாங்க, இந்த மாதிரி இது குயின் சைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்குங்க.
இருபதாயிரம் ரூபாய்க்கு.
இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். பில்லோ, பெட் ஸ்ப்ரெட் டெலிவரி எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். இல்லை எனக்கு இதில் லேட்டெக்ஸ் போட்டு வேணாலும் தாராளமாக பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, இந்த மாதிரி ஆர்த்தோ கொடுத்து இந்த மாதிரி குஷன் கொடுத்துட்டு மேலே வந்து இந்த சார்கோல் லேட்டெக்ஸ் போட்டுக்கோங்க.
ஓ ஓகே,
இல்லை உங்களுக்கு செவன் ஜோனு மசாஜ் லேட்டெக்ஸ் இல்லை ரீபாண்டிங் லேட்டெக்ஸ் எது வேணாலும் போட்டுக்கோங்க. இதோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் இன்ச் வந்துடும். இந்த மாதிரி ortho mattress A grade latex, Thailand latex போட்டு எங்கேயுமே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் நாற்பதாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் கொடுப்பாங்க. இது குயின் சைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேங்க.
இருபத்தெட்டாயிரம் ரூபா தான்.
இருபத்தெட்டாயிரம் ரூபாய் கொடுத்து ரெண்டு லேட்டெக்ஸ் பில்லோ பாருங்க, மசாஜ் பில்லோ, ரெண்டு மசாஜ் பில்லோவும் கொடுத்துட்றேன்.
பில்லோ
அதே மாதிரி இந்த மாதிரி பெட் ஸ்ப்ரெட் நீங்கள் கேட்குற கலரில் பில்லோ கவர் தனியாக வந்துடும். அதுவும் இல்லாமல் இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஜிப் கவர் போட்டு கொடுத்துருவேன்.
ஜிப் கவர் போட்டு பக்காவாக பேக் பண்ணி ஒரு ஃபினிஷிங் ஸ்டேஜில் கொடுத்துருவீங்க, கரெக்டுங்களா?
பில்லோக்கும் வந்து பக்காவாக கொடுத்துருவோம். அதுக்கு மேலே நீங்கள் இந்த கவர் யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிடலாம்.
இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் வாரண்டி. குழி விழுந்துருச்சு அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட் வந்தாலும் நீங்கள் தாராளமாக பீஸ் டு பீஸ் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எதுவுமே வேண்டாம், ஃபுல்லாகவே லேட்டெக்ஸ் வேணாலும் நீங்கள் நம்ம குடோனில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க, ஏ
ஃபுல் அண்ட் ஃபுல் லேட்டெக்ஸ். இந்த பீஸில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து ஒரு புது பீஸை வந்து தாராளமாக வாங்கிட்டு போய்க்கலாம்.
வாங்கிட்டே போய்க்கலாம், கரெக்டுங்களா?
ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா செவன் ஜோனில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே ஒரு டூ இன்ச் போட்டு எயிட் இன்ச் பண்ணாலும் தாராளமாக பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். ஆஹா, ஓ
பத்து இன்ச் வேணாலும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன சைஸில் வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு லேட்டெக்ஸ் பெத்த பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து ஆறே காலுக்கு பத்தடி பண்ணியிருக்கேங்க. ஒரே பீஸாக பண்ணியிருக்கோம்.
ஒரே பீஸா பார்த்துடலாமா?
இப்போ நான் உங்களுக்கு இருக்காத கூட காமிக்கிறேன், பார்த்துடலாம்.
அதை
பத்தடி பெட்டு சொல்ல பார்த்தீங்களா, இதுதான் அந்த பத்தடி பெட்டு. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த நீளம் மட்டுமே பார்த்தீங்கன்னா பத்தடி இருக்குது.
ஏங்க
இந்த அகலம் பார்த்தீங்கன்னா ஆறே கால் அடிக்கு பண்ணி கொடுத்துருங்க.
இல்லை, இது யாருக்கு படுக்கிறதுக்கு எதுக்கு?
இது வந்து இந்த பெரிய ஃபேமிலியாக இருக்காங்க. அது வந்து இன்டீரியர் ஒர்க்கில் அவங்களே வந்து பண்ணிட்டாங்க.
ஓகே
ஆனால் பத்தடிக்கு வந்து எனக்கு அதாவது ஆக்சுவலாக நம்மகிட்ட பெட் வாங்கிட்டு தான் அவங்க கட்டலே ரெடி பண்ணுறாங்க.
ஓகே. ஓ ஓ ஓ
பத்தடிக்கு உங்களால் பண்ண முடியுமான்னு கேட்டுட்டு சொன்னாங்க. நான் பத்தடிக்கு தாராளமாக பண்ணி தரேன்னு சொல்லிட்டு இதை ஃபுல் அண்ட் ஃபுல் மேக் பண்ணும்போது வீடியோ எடுத்து அனுப்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் அவங்க கட்டலே ரெடி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ஸோ இது என்ன மேட்ரஸ் ஆக்சுவலி உள்ள என்ன போட்டீங்க?
இது ஃபுல்லாகவே லேட்டெக்ஸ்.
லேட்டெக்ஸ். ஓ, பத்து அடிக்கு லேட்டெக்ஸு.
ஆமாம், ஃபுல்லாகவே லேட்டெக்ஸ். பத்து அடிக்கு உங்களுக்கு லேட்டெக்ஸ் தான்.
ஓ
பாருங்க, வேற பெட்டுன்னா அப்படி மடங்கவே மடங்காது.
ஆமாம்,
லேட்டெக்ஸ் பெட்டுங்கும் போது தாராளமாக அப்படியே வந்து உங்களுக்கு மடங்கிடும். அதனால பத்து அடிக்கும் வந்து ஃபுல்லாகவே லேட்டெக்ஸ் பெட்லேயே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க.
அவங்க கேட்ட கலரில் குல்ட்டு போட்டு கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி ஒரு பத்து அடிக்கு
ம் ஆமாம், இதுக்கு வந்து உங்களுக்கு உண்டான பில்லோ, பெட் ஸ்ப்ரெட்டு, இதுக்கு உண்டான கவரை நானே ஸ்டிச் பண்ணி
இப்போ பத்து அடிக்கும் போது ரெண்டு பிள்ளை கொடுக்குற இடத்துல நாலு பிள்ளை கொடுப்பீங்களா?
அஞ்சு பில்லோ கொடுத்துருக்கேங்க.
அஞ்சு பிள்ளை கொடுத்துருக்கீங்க.
அஞ்சு பில்லோ கொடுத்துருக்கேன்.
ஓகே.
அன்சைஸ்னா அவங்க கண்டிப்பாக அவ்வளோ பெரிய ஃபேமிலிக்கு நான் நாலு பில்லோ பார்த்தால அவங்க நாலு பில்லோ கொடுப்போம், ஒரு பில்லோ எக்ஸ்ட்ராவே கொடுத்துருக்கேன்.
ஆமாம், கொடுத்து லேட்டெக்ஸ் பிள்ளை.
லேட்டெக்ஸ் பில்லோ தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சுற்றி பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் கவர் போட்டே பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓ
இவங்களுக்கு வந்து கவர் வந்து செலக்ட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி கவர் அவங்க செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அவங்க சொன்ன கவரில் எடுத்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எலாஸ்டிக் வச்சு கொடுத்துருவோம்.
ஓகே, நீங்கள் தனியாக யூனிட் வச்சு ஸ்டிச் பண்ணி
ஆமாம், அவங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த மாதிரி எலாஸ்டிக் வச்சு கொடுக்கும்போது பெட்லேருந்து நழுவிட்டு வராது.
வராது, கரெக்டுங்களா?
ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கவர் பண்ணிக்கலாம். நீங்கள் கேட்குற கலரில் நீங்கள் சொல்கிற கவரை அப்படியே எலாஸ்டிக் வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம்.
ஸோ கஸ்டமைசேஷனாக என்ன சைஸ்னாலும் நம்ம பண்ணி தரலாம், கரெக்டுங்களா?
ஆமாம், எல்லா சைஸுமே பண்ணி கொடுத்துருக்கோம்.
எவ்வளோ சைஸ்னாலும் பண்ணி கொடுத்துடலாம்.
இப்போ சாதாரண ஃபோம் பெட்டில் நீங்கள் பாருங்க, இது வந்து ஒரு ஃபோம் பெட்டு.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு இன்ச்சுக்கு வந்து ஃபோம் பெட்டு. நார்மலாக ஆறு இன்ச்சு ஃபோம் பெட்னா நாலு இன்ச்சு ஃபோம் மேலே ஒரு ரெண்டு இன்ச்சு ஒட்டிருவாங்க, இல்லை ஆறு இன்ச்சு ஃபோம் போட்டுருவாங்க.
ஓகே,
நம்ம பார்த்தீங்கன்னா ஃபோம் பெட்டுக்கே ஃப்ளாப் கொடுத்தா பண்ணுறோம்.
ஸ்லாப் பண்ணுறீங்க
எதுக்கு நல்ல குவாலிட்டியாக நல்லா லைஃப் இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த மாதிரி ஃப்ளாப் கொடுத்து பண்ணுறோம். சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கேஜ் ஆகாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழி விழுகாது. சீக்கிரம் ஃபோம் பெட்டில் கம்ப்ளைண்ட் வருது, குழி விழுந்துரு அப்படின்னு. அப்புறம் இந்த மாதிரி கொடுத்து மேலே சூப்பர் சாஃப்ட் குஷன் கொடுக்கும்போது நல்ல கம்ஃபர்டபுளாக உங்களுக்கு ஃபோம் பெட்டில் ஹீட் வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல்
ஒரு ஆறு இன்ச்சு திக்னஸ்ல எடுத்துட்டீங்கன்னா நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது குயின் சைஸ் வெறும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய் கொடுத்துருக்காங்க.
queen சைஸேவா?
இந்த மாதிரி ஆமாங்க, இந்த மாதிரி ஃப்ளாப் கொடுத்து இந்த மாதிரி மேலே வந்து ஒரு சூப்பர் சாஃப்ட் குஷன் ஒட்டி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய் கொடுத்துருக்காங்க.
எல்லாமே மார்க்கெட்டோட கம்மியான ப்ரைஸ் தான் கரெக்டுங்களா பிரதர்?
நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட்லேருந்து நல்லா அடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற கொடுத்துருக்கோம். பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய் கொடுத்து பில்லோ பெட் ஸ்ப்ரெட் டெலிவரியும் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம்.
கொடுத்துட்ருக்கீங்க பிரதர்.
இது பார்த்தீங்கன்னா ஹோட்டல்ஸ் தான் கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலுக்கு தான் ரெடி ஆகுது ஆக்சுவலாக.
ஓகே,
இந்த மாதிரி ஃபயர் ப்ரூஃப் ஃபேப்ரிக் போட்டு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோங்க.
நம்ம ஆல்ரெடி பல எக்ஸ்பீரியன்ஸ் காமிச்சிருக்கோம். ஃபயர் ப்ரூஃப் பெட்ஸு
ஆமாங்க, இது பார்த்தீங்க அப்படின்னா பத்து பெட்டு வாங்குறாங்கன்னா ஒரு பெட்டு ஃப்ரீ. இப்போ பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு பத்து பெட்டு கொடுத்துருக்காங்க.
ஃப்ரீ
ஒரு பெட்டு வந்து உங்களுக்கு தாராளமாக ஃப்ரீயாகவே கொடுத்துரும்.
ஃப்ரீயாகவே கொடுத்துடலாம் கரெக்டுங்களா? ஸோ இந்த மாதிரி ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணும்போது அப்போ இருபது பெட் வாங்கினா ரெண்டு ஓகே கொடுத்துருக்கீங்க கரெக்டுங்களா?
ஆமாங்க, பத்து பெட்டுக்கு பதினொன்றா வாங்கிக்கலாம். ரெண்டு இப்போ ஆக்சுவலாக இது இருபது பெட்டு தான் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து மொத்தம் இருபத்தி ரெண்டு பெட் நாங்கள் ரெடி பண்ணுறோம். இருபது பெட் ஆர்டர் கொடுத்துருக்காங்க, இருபத்தி ரெண்டு பெட் வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
சூப்பர் சார், சூப்பர்.
இந்த மாதிரி எல்லாமே கலர்ஸும் உங்ககிட்ட நம்ம கிட்ட ரெடியாக இருக்கு.
ஓ, இங்கே இருக்கிறது எல்லாமே நம்மளுடைய கூல்ட்டு தான் கரெக்டுங்களா?
ஆமாம், உங்களுக்கு வந்து அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி ஃபோல்டிங் பெட்டும் பண்ணி கொடுக்குறாங்க. பாருங்க, நிறைய பேர் வந்து ஃபோல்டிங் பெட் வந்து நிறைய கேட்டே இருக்காங்க.
நம்ம ஃபஸ்ட்டே காமிச்சிருந்தோம் பார்த்தீங்களா?
நம்ம கிவ்அவே போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய காசு கொடுத்து நிறைய வாங்கிக்கிறாங்க. அதனால வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோல்டிங் பெட் நல்லா கம்ஃபர்டபுளாக நிறைய இடம் சேவ் ஆகுது. இதனாலே ஃபோல்டிங் காட்டும் வாங்கி வச்சுட்டேன்.
காட்டி வாங்கி
உங்களுக்கு வந்து ஃபோல்டிங் பெட்டும் இல்லை, ஃபோல்டிங் காட்டு வச்சிருக்கேன். அது வந்து உங்களுக்கு காமிச்சிடுறேன் நான், அதுவும் காமிச்சிடுறேன்.
காட்டி வச்சிருக்கீங்க, பார்த்துடலாங்களா? அது என்னென்னு.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பில்லோ வரைக்கும் இப்போ நான் நார்மல் பெட்டுக்கெல்லாம் எந்த மாதிரி பில்லோ இந்த மாதிரி குவாலிட்டியான பில்லோ தான் கொடுக்குறேங்க.
ஓ,
பாருங்க எவ்வளோ பெருசு. ஒரு மார்க்கெட்டில் கேட்டிங்கன்னா ஒரு நானூறுரூவா நானூற்றம்பது ரூபா சொல்லுவாங்க.
கண்டிப்பாக அந்த ரேட் வருங்க. இன்னொன்று அதோட மேலே யூஸ் பண்ணியிருக்க கிளாத்துலேருந்து எல்லாமே ரொம்ப சைனிங்காக கம்ஃபர்டபுளாக இருக்குது.
ஆமாங்க, நல்ல குஷனிங் இருக்கும். ஆ, நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு ஸ்ப்ரிங் பெட்டு, ஃபோம் பெட்டு, coir bed எடுக்கிறீங்கன்னா இந்த மாதிரி குவாலிட்டியான பில்லோ தான் கொடுப்போம். வேறு அந்த உங்களுக்கு அந்த லோ குவாலிட்டி பில்லோ அந்த மாதிரிலாம் எதுவும் கொடுக்க மாட்டோம்.
கொடுக்குறதில்ல.
லேட்டக்ஸில் வந்து உங்களுக்கு ஒரு சிங்கிள் பெட்டு வேணுமா? இங்கே பாருங்க, இந்த மாதிரி லேட்டக்ஸில் ஒரு நாலு இன்ச்சுக்கு சிங்கிள் பெட் வேணாலும் இப்படி ஃபோல்டு பண்ணி வச்சுக்கலாம்.
என்னங்க இது?
நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும் உங்களுக்கு.
ஏங்க இதில் படுக்கும்போது அந்த லேட்டக்ஸில் படுக்கிற ஒரிஜினல் ஃபீல் கிடைக்குமா?
இங்கே பாருங்க, ஓ கம் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குங்க.
என்ன ப்ரைஸ் வருது இது?
இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பதினஞ்சு ரூபாயிலேருந்து பண்ணி கொடுத்துருக்காங்க.
பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக லேட்டக்ஸில் பேம்பு ஃபேப்ரிக் போட்டு,
ஆமாம், பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஃபுல் லேட்டக்ஸுங்க. ஆ, வேம்போ ஃபேப்ரிக் போட்டு நல்லா பக்காவாக பண்ணி கொடுத்துட்றோம். கலரும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது.
ஃபேப்ரிக்னு சொல்லும் போது தான் இங்கே இருக்கிறது எல்லாமே ஒவ்வொரு ஒவ்வொரு ரோடுமே ஒவ்வொரு கலர் கரெக்டுங்களா?
ஆமாம், ஒவ்வொரு ரோலும் ஒவ்வொரு கலர். நம்மகிட்ட ஒரு பதினஞ்சு கலர் பக்கம் இருக்குங்க. நீங்கள் எந்த கலர் வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்க,
உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா WhatsAppல எல்லாமே அனுப்பிச்சு வச்சுறேன். நீங்கள் கேட்குற கலர் வந்து நான் உங்களுக்கு அதே மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ரெடி பண்ணி கொடுத்துடலாம் கரெக்டுங்களா?
அதே மாதிரி நீங்கள் ரெடி ஆனதுக்கப்புறம் ஃபுல்லாக உங்களுக்கு ஃபோட்டோ வீடியோஸ் அனுப்பிச்சிருவோம்.
ம்,
ஃபோட்டோ வீடியோஸ் அனுப்பிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் நம்ம டெலிவரியே கொடுப்பாங்க.
டெலிவரியே பண்ணுறது கரெக்டுங்களா?
டெலிவரியே கொடுப்போம். நம்மகிட்ட ஸ்டாக்கும் வந்து ரெடியாகவே இருக்குங்க.
சூப்பர் சார்.
இப்போ அந்த பாக்கெட் ஸ்ப்ரிங்கெல்லாம் பாருங்க, அதாவது ஃபுல்லாக ஃபுல் இது மாதிரி லாட்ஜுக்கு தான் அதிகமாக ரெடி பண்ணுறோம்.
ஓ, ஓகே.
லாட்ஜுக்கு தான் வந்து அதிகமாக வந்து அந்த ஸ்ப்ரிங் மேட்ரஸ் எல்லாமே கேட்குறாங்க. ஏன்னா நம்ம வந்து நல்ல ஆஃபர் போட்டிருக்கோம். பத்துக்கு ஒன்று ஃப்ரீயாக கொடுத்துட்றோம்.
ஆமாம்.
ப்ளஸ் எஃப்ஆர் ஃபேப்ரிக் போட்டு கொடுத்துறோம், டெலிவரி கொடுத்துட்றோம், எலாஸ்டிக் பெட் ஸ்ப்ரெட் கொடுத்துறோம், பில்லோ கொடுத்துறோம். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு இன்னும் இன்னும் கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக கொடுக்கும்போது இன்னும் நிறைய ஆஃபர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அது நீங்கள் கால் பண்ணும்போது நான் உங்ககிட்ட கிளியராக சொல்லிடுறேன்.
ஸோ சார் கஸ்டமர் உங்களை நல்லா பார்த்துக்கிறாங்க, ஆனால் நீங்கள் அவங்கள நல்லா பார்த்துக்கிறீங்க கரெக்டுங்களா?
ஆ, ஃபுல் அண்ட் ஆமாம், கஸ்டமர் நம்ம கண்டிப்பாக பார்த்துக்கணும்ல.
அது மாதிரி போனல் ஸ்ப்ரிங் வேணாலும் நம்ம ரெடியாக இருக்குது. அதே மாதிரி பாக்கெட் ஸ்ப்ரிங் வேணாலும் ரெடியாக இருக்குது.
எல்லாமே ரெடி ஸ்டாக்கு
வீட்டுக்கு யூஸ் பண்ணுறவங்க எல்லாமே அதிகமாக பார்த்தீங்கன்னா ஆர்த்தோ லேட்டக்ஸ் தான் அதிகமாக போகுது.
யூஸ் பண்ணுவாங்க.
அதனால் வந்து ஆர்த்தோ லேட்டக்ஸ் மேட்ரஸ் வந்து நிறையவே வாங்கிக்கிறாங்க.
ஸோ அதுவுமே அங்கே ஸ்டாக் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வச்சுருக்காங்க பாருங்க.
ஆமாம், ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த மாதிரி வாங்கணும். இல்லை உங்களுக்கு வந்து கலர்ஸில் வந்து ரஃப்யூஸுக்கு பில்லோ வேணாலும் அது ரெடியாக வச்சிருக்கோம்.
ஸோ இங்கே பாருங்க,
இங்கே பாருங்க, இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா ஊட்டி கொடைக்கானல் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பில்லோஸ் தான் அதிகமாக கேட்குறாங்க.
யூஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா?
ஏன்னா வந்து இதில் கொஞ்சம் ஃபோம் இருக்கங்காட்டி கொஞ்சம் ஹீட் வரும், நம்ம ஊருக்கு செட் ஆகாது.
ஹீட் வரும், அந்த ஊருக்கு செட் ஆகும்,
ஊட்டி கொடைக்கானல் இருக்கிறவங்க இந்த பில்லோ யூஸ் பண்ணீங்கன்னா நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
பெரிய பெரிய ரெசார்ட்லாமே இந்த பீஸ் தான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து ஊ- ஊட்டி கொடுக்க தான் வச்சிருக்கேன்.
இந்த மாதிரி பீஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஓ, அவங்களுக்குனே ஸ்பெஷலாக.
ஊட்டியில் வந்து டெலிவரி கொடுக்கறதுக்காக தான் ஸ்பெஷலாக வச்சிருக்கேன்.
ஓகே ஓகே.
அதனால் வந்துட்டு இந்த மாதிரி பில்லோ வந்து ஊட்டி கொடைக்கானல் இருக்கிறவங்க நீங்கள் தாராளமாக உங்க எங்கிட்ட சாம்பிள் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் தாராளமாக ஆர்டர் கொடுக்கலாம்.
ஸோ ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ் இருக்குது, நான் அந்த வந்துடுற பேசிடலாம் வாங்க.
ம்
வீடியோட ஃபைனலாக கண்டுங்க, வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருவீங்க. அதான் பேசிக்காக நம்ம ஷாப்புக்கு எப்படி வரணும், நம்ம ஷாப் எல்லா டேஸ் ஓப்பன் இருக்குமா, அட்ரஸ் எல்லாம் தெளிவாக சொல்லிடுங்க எப்படி வரணும்னு.
நம்ம வந்து COIMBATORE ல பொள்ளாச்சி ரோட்டில் MALUMICHAMPATTIங்கிற இடத்துல லொக்கேட் ஆயிருக்கேன். கற்பகம் காலேஜ்னு வந்துட்டாவே நீங்கள் ஆல்மோஸ்ட் இப்போ வந்து கூகுள் மேப்பில் போட்டாலே நம்ம கம்பெனிக்கு டேரெக்டாக கூட்டு வந்துடும்.
சரிங்க,
அதனால வந்து கூகுள் மேப்லேயே இருக்குது. அப்படி உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா போதும், நான் உங்களுக்கு WhatsAppல லொக்கேஷன் அனுப்பிச்சு வச்சிருக்கோம். எல்லா டேஸுமே இருக்குங்க. சண்டே நீங்கள் வரனாலும் முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா நம்ம ஆள் இங்கே இருப்பாங்க.
இருப்பாங்க.
நீங்கள் தாராளமாக மற்ற எல்லா டேஸும் ஒர்க் பண்ணுவோம். சண்டேல வந்து நீங்கள் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்னு சொல்லிட்டு தாராளமாக ஃப்ரீயாக பார்த்துட்டு போகலாம்.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா பிரதர், இப்போ வாரண்டி. ஏன்னா இப்போ எல்லாமே இங்கே ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்க, எல்லா யூனிட்டும் காமிச்சிங்க, டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ஏரியா காமிச்சிங்க. இப்போ மக்கள் இருந்தாலும் கேட்குற முக்கியமான விஷயம் என்னென்னா வாரண்டி. இந்த பெட் வாங்கினா எத்தனை வருஷத்துக்கு தாங்கும்பா?
பெட்டு ஏன் போறீங்க நீங்கள்?
ஆ ஆமாம், பில்லோக்கு வாரண்டியா?
நான் உங்களுக்கு கிவ்வே காமிச்சேன் தெரியுமா பில்லோ, அதுவே வாரண்டி தான் உங்களுக்கு. பில்லோவே வாரண்டி இருக்கு உங்களுக்கு.
எவ்வளோ வாரண்டிங்கிறீங்க?
பில்லோக்கு வந்து மூணு வருஷம் வாரண்டி இருக்குங்க.
ஏங்க இன்னைக்கு பெட்டுக்கே மூணு வருஷம் வாரண்டி யாரும் தர மாட்டேங்கிறாங்க.
நான் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறேன்னு சொன்னேன்ல, ஃப்ரீயாக கொடுக்குறேன் சரி, நீங்கள் காசு கொடுத்து வாங்கினாலும் சரி, அந்த பில்லோவுக்கு மூணு வருஷம் வாரண்டி நீங்கள் எழுதி வச்சுக்க.
ஆமாம்.
அந்த பில்லோ என்ன ஆனாலும் நீங்கள் தாராளமாக லேட்டெக்ஸ் பில்லோ கம்பல்சரி நீங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய BLUESTAR MATTRESS தான் கொடுத்துட்ருக்காங்க. மெயினாக டெலிவரி பற்றி தெளிவாக சொல்லியிருப்போம். எவ்வளோ நாள் ஆர்டர் வந்துடும் டெலிவரி கொடுத்தோம்?
டெலிவரி டெலிவரி வந்து நம்ம வந்து COIMBATOREல இருக்கிறீங்க, இன்னைக்கு காலையில் வந்து ஆர்டர் கொடுக்குறீங்க, சாயந்தரம் உங்கள் வீட்டுக்கு தாராளமாக பெட்டு வந்துடும்.
சாயங்காலமே போயிடலாம். ஓகே,
இல்லை வந்து உங்களுக்கு ஒரு மத்தியானம் டைமில் வரீங்க, இல்லை மத்தியானம் டைம் ஆர்டர் பண்ணீங்கன்னா அடுத்த நாள் வந்து கொடுத்துருவோம். சென்னையில் இருக்கீங்கன்னா இன்னைக்கு ஆர்டர் கொடுக்குறீங்க, நாளைக்கு வந்துடும் உங்களுக்கு. ஆமாம், ஒரு கஸ்டமைசேஷனாக ஒரு டூ டேஸ் ஆகும்.
நாளைக்கு வந்துடும்.
நம்மகிட்ட எல்லாமே ரெடியாக இருக்குது.
ரெடி ஸ்டாக் இருக்குது.
அதிகமாக வாங்குறது எல்லாமே லேட்டெக்ஸ் தான் வாங்குறாங்க.
ஆ,
உங்களுக்கு லேட்டெக்ஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எவ்வளோ இருக்குன்னு காமிச்சிட்டு அதனால உடனுக்குடனே வந்து நம்ம டெலிவரியில் வந்து டைமே ஆகாது, உடனே உடனே கொடுத்துருவோம்.
தமிழ்நாட்டு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கூட கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே அவைலபிளாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ கண்டிப்பாக உங்கள் டவுட் எல்லாமே கிளியராக நினைக்கிறேன். இது போக உங்களுக்கு வேறு என்ன டவுட் கொரிஸ் இருந்தாலும் சரி, இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் நான் ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டிலே கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்டாக வீடியோ சந்திக்கிறேன். மறக்காம இவங்களோட பேஜ் கொடுக்குறேன், அதையும் ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்டாக வீடியோ சந்திக்கிறேன். அடில் தி ஃப்ரம் துஜன். டாட்டா.